ஹாய் மக்களே வணக்கம். நான் UNGALAIPOL ORUVAN. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, design work தான் பார்க்க போகிறோம். ஃபர்னிச்சர் பார்த்தீங்கன்னா design work தான், சரிங்களா? அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் நம்மளோட நண்பர், ஃபர்னிச்சர் ஃபர்னிச்சர் டிசைனில் work பண்ணுறவங்க.
ஹாய்.
ஸோ இவங்கள்ட்ட நம்ம நிறைய கொஸ்டினை கேட்டு நம்ம விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, வாங்க போகலாம். ஸோ ஓகே ப்ரோ, உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தீங்க, எப்படி உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சிது? ஸோ இதை பற்றின கொஞ்சம் டீட்டெயிலாக அப்படியே.
ஓகே, என் பேர் வெங்கடேசன். நான் மதுரை டிஸ்ட்ரிக்கு. படித்தது கோயம்புத்தூரில். ஸோ இங்கே எப்படி job கிடச்சதுன்னா, ஆக்சுவலாக கோயம்புத்தூரில் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து ரொமேனியாவில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நானும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அந்த ஆஃபரை. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க ப்ராசஸ் பண்ணி நீங்கள் கூப்பிட்டு வந்தாங்க. ஆக்சுவலி இனிஷியல் நான் வந்து வந்து ஒரு டெக்ஸ்டைல் ஜாப்புக்கு தான் வந்தேன்.
டெக்ஸ்டைல் ஜாபுக்காக வந்தீங்க?
டெக்ஸ்டைல்னா அது ஸ்வெட்டர்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியது, நம்ம திருப்பூரில் பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரி கம்பெனிஸ் தான், கம்பெனி தான் அது.
ஆமாம். ம்
இன்னி ஆக்சுவலாக எனக்கு டெக்ஸ்டைல் பற்றி ஒன்றும் தெரியாது. இங்கே வந்து தான் எல்லாம் கற்றுக்கிட்டு நான் work பண்ண ஆரம்பித்தேன்.
ம் அங்கே எத்தனை வருஷமாக work பண்ணீங்க?
ஃபோர் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் நான் work பண்ணேன்.
ஃபோர் இயர்ஸ் work பண்ணீங்களா?
ஆமாம், ஃபோர் இயர்ஸ் அங்கே work பண்ணேன்.
Okay okay
இனிஷியலாக ஃபஸ்ட் இயர் வந்து லேர்னிங் தான் போனது. என்னென்ன ஆப்ரேஷன் நடக்குது, எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தோம்.
okay
second year வந்து மெர்ச்சன்டைசராக நான் work பண்ணேன்.
okay
ஸ்வெட்டர்ஸ் தேவையான அசசரிஸ்லாம் ஆர்டர் பண்ணுறது.
okay
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அடுத்த டூ இயர்ஸ் வந்து நான் ப்ரொடக்ஷனில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த போஸ்டிங்கில் work பண்ணேன்.
oh super bro. ம்
ம் அங்கே கூட இன்னொரு மேனேஜர் இருப்பா அப்படி கூட நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி டூ இயர்ஸ் போனது. ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக நான் இங்கே சிபிஐக்கு மூவ் ஆனேன். ம்
அந்த இடத்துல நான் மேனேஜராக இருந்தீங்க, ஏன் திடீர்னு இங்கே மாறினீங்க? நல்ல வேலை தானே அது?
இல்லை இல்லை அங்கே வந்து ஆர்டர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
ஓகே ஓகே ஓகே
அப்புறம் ஓனர் வந்து கொஞ்சம் ஏஜான person, eighty eighty five years old அவர். அவர் இதுக்கப்புறம் அதிக எம்ப்ளாயிஸ் வச்சு ரன் பண்ணுறது அவரால் மேனேஜ் பண்ண முடியாதுன்னு அவர் ஃபீல் பண்ணிட்டு அவர் ஆர்டர்ஸ் ஆர்டர்ஸ் குறைச்சிக்கலாம், எம்ப்ளாயிஸும் குறைச்சிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க.
கஷ்டம் அப்படின்னு சொல்லி மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணிட்டாங்க. ஓகே ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் எம்ப்ளாயிஸ் குறைக்கிறப்ப நாங்கள் ரெண்டு மேனேஜர் இருந்தோம். ஸோ அதனால ஒரு ஆள் எப்படியும் நம்ம வெளியில போய் தான் ஆகணும். ஏன்னா எம்ப்ளாயிஸும் குறைஞ்சிட்டாங்க, ப்ரொடக்ஷனும் குறையுது.
ஆமாம். ஓகே.
ஸோ அப்போ என்னைய வந்து இந்தியாவில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது உங்களுக்கு, ஸோ அங்கே போக சொன்னாங்க.
ம்
ஸோ நான் அங்கே போக எனக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதுக்கப்புறம் நான் இங்கே ரிசைன் பண்ணிட்டு நான் வேறு job பார்த்தேன். ஸோ இங்கே சிபியில் job கிடைக்கும், இங்கே வந்திருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. இங்கே என்ன work பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். இங்கே work எப்படி?
இங்கே வந்து இங்கே வந்துட்டு நான் இந்த work எனக்கு கிடைக்கும் நான் அப்ளை பண்ணலை. சும்மா எல்லா ஜாப்ஸும் அப்ளை பண்ணேன்.
ஓகே ஓகே.
சிஎன்சி ஆப்ரேட்டரும் ட்ரை பண்ணேன்.
ம்
அப்புறம் டிசைன்ல design design என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கோ நான் அப்ளை பண்ணிட்டு இருந்தேன்.
என்னென்ன work இருக்கோ எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணிடுறீங்க. இங்கே எது அது எதில் கிடைக்குதோ நம்ம மூவ் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் அப்ளை பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் ஆக்சுவலாக என்னோட ஒய்ஃப் வந்து இங்கே ஆர்கிடெக்டாக work பண்ணாங்க.
ஓ, இங்கே ரொமானியாவில் work பண்ணாங்களா?
ரொமேனியாவில் work பண்ணாங்க.
ஓகே ஓகே.
புக்காரஸ்ட்ல வந்து ஒரு
கல்யாணத்துக்கு முன்னாடியா after marriage?
After marriage.
After marriage இங்கே work பண்ணாங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம், ஆஃப்டர் மேரேஜ் தானே ஒய்ஃபு.
ஆ இல்லை ப்ரோ, இப்போ கல்யாணம் பண்ணா ஒய்ஃபு, அதுக்கு முன்னாடி இங்கே work பண்ணியிருந்திருப்பாங்களே, அதுக்காக சொல்கிறேன்.
இல்லை இல்லை, ஆ அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லை.
அந்த மாரியான்னு கேட்டேன். இல்லை இல்லை, கல்யாணம் பண்ணா ஒய்ஃப் ப்ரோ, நானும் இல்லை சொல்ல. சரி சரி.
கல்யாணத்துக்கு முன்னாடியான்னு கேட்டீங்களே.
இல்லை இல்லை, அதாவது அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே ரொமானியாவில் work பண்ணாங்களா, இல்லை கல்யாணம் ஆகிட்ட பிறகு இங்கே வந்து work பண்ணாங்க?
ம் இல்லை இல்லை, அந்த மாதிரி இல்லை. ஆகின பிறகு நான் இங்கே கூப்பிட்டு வந்தோம்.
ஓ, கூட்டின்னு வந்தீங்க.
ஆக்சுவலாக பழைய கம்பெனி தான் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க.
உங்கள் மூலியமாக இன்வைட் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம், இன்வைட் பண்ணிட்டு இங்கே வந்தாங்க.
ஓகே ஓகே
வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் work பண்ணாங்க, ஆர்கிடெக்டாக work பண்ணாங்க.
ஓகே.
அங்கே புக்காரஸ்ட்ல work பண்ணாங்க. அவங்களோட ப்ரொடக்ஷன் வந்து இங்கே இருக்குது, சிபியில் ப்ரொடக்ஷன் பிளான்ட் இருக்குது, ஃபேக்ட்ரி இருக்குது.
சிபியில் ஓகே ஓகே. ம்
ஸோ நான் ஆக்சுவலாக work ரிசைன் பண்ணிட்டு எந்த சிட்டிக்கு போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, சிபி நல்ல பிளேஸ் அப்படின்னு நான் ஆல்ரெடி எனக்கு அங்கே தெரியும், சிபியை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே ஓகே.
சரி ஓகே, சிபியில் நம்ம மெக்கானிக்கல் கம்பெனிஸும் ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரிஸும் அதிகமாக இருக்குதுல்ல, ஸோ அதனால சரி சிபியை மூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அப்புறம் ஜாப்பை ட்ரை பண்ண ஆரம்பித்தேன்.
ம் ட்ரை பண்ணாங்க. ஓகே
ஸோ என் ஒய்ஃப் சொன்னாங்க அங்கேயும் அப்ளை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணி அவங்க அவங்களுக்கு தேவை இருந்தது, எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான் job போஸ்டிங்கு. என்ன கிட்டத்தட்ட அங்கே பழைய கம்பெனியில் work பண்ண மாதிரியே தான். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ப்ரொடக்ஷனுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் அசசரிஸ் வந்து கால்குலேட் பண்ணி ஆர்டர் பண்ணுறது. ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம கேட் டிராயிங்ஸ் போகிறது. இப்போ வார்ட்ரோப் ஏதாவது, அதாவது பொதுவாக இங்கே ஆர்கிடெக்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்க வந்து design பண்ணிடுவாங்க ஒரு வீடு இன்டீரியர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே. அது ஆர்கிடெக்ட்னா வீடு கட்டுற என்ன பில்டிங்லாம் இன்டீரியர்ஸ் மட்டும்.
இவங்க வந்து இது வந்து ஃபேக்ட்ரி வந்து ஒன்லி இது இன்டீரியர்ஸ் மட்டும்தான், இன்டீரியர்ஸ் மட்டும்தான்.
ஓகே ஓகே. ம்
ஸோ ஆர்கிடெக்ட் வந்து அந்த சைட்டுக்கு போயிட்டு அவங்க இன்டீரியர் டைமென்ஷன் எடுத்துட்டு அதுக்கு design போட்டு கொடுத்துருவாங்க.
இன்டீரியர்லாம் செக் ஆ design பண்ணிட்டு.
ஸோ அந்த டிசைனை வந்து நம்ம ப்ரொடக்ஷன் தேவையான டிராயிங்காக சேஞ்ச் பண்ணணும்.
ஓ ஓகே. அந்த work தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
ம் அந்த work பண்ண போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. எத்தனை வருஷமாக இங்கே work பண்ணுறீங்க இந்த கம்பெனியில்? அந்த கம்பெனி நேமு கொஞ்சம்.
இங்கே சிபியில் வந்துட்டுங்களா?
ஆமாம், சிபியில் வந்துட்டு
சிபியில் வந்து இப்போ ஃபைவ் மந்த்ஸ் தான் ஆகுதுங்க.
ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது. அதாவது four four and half five months ஆகுது.
ம் ஃபைவ் மந்த்ஸ். போன நவம்பரில் வந்தேன். ஆமாம், ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது.
நீங்கள் அப்போ இன்னொரு அஞ்சு மாதத்தில் பிஆர் வாங்கிடுவீங்க.
ம் ஆமாம், four years four point five years கிட்டத்தட்ட ஆக போகுது. ஆமாம், அது இயர் நெக்ஸ்ட் இயர் அதுக்கப்புறம்.
இப்போ உங்கள் ஒய்ஃப் எங்கே இருக்காங்க? இந்தியாவுக்கு போயிட்டாங்களா?
ஆ அவங்க இந்தியாவில் தான் இருக்கிறாங்க.
சரி ஓகே. இப்போ நீங்கள் டிசைனில் work பண்ணுறீங்களா? எவ்வளோ சேல்ரி, ஓடி இருக்கா உங்களுக்கு? இயர்லி போனஸு இல்லை கிறிஸ்துமஸுக்கு ஈஸ்டருக்கு இது போல் போனஸு, இப்போ வெக்கேஷன் போகிறீங்கன்னா அதுக்கு பெய்டு லீவ் உண்டா?
ம் ம்
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
ஆக்சுவலாக இங்கே வந்து போனஸ் இந்த மாதிரி எதுவும் கிடையாது.
ஈஸ்டர் இதெல்லாம் போனஸ் கிடையாது.
போனஸ் ஈஸ்டர் கிறிஸ்மஸ் அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே யாரும் கொடுக்குற மாதிரி தெரியல. ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது, கொடுக்கலன்னு தான் கேள்விப்பட்டேன் நான்.
ஓகே ஓகே. ஓ
அதுக்கப்புறம் பெய்டு லீவ்ஸ் வந்து twenty five days normal as per state rules படி twenty five working days paid leave கொடுத்துருவாங்க.
Twenty five days. Okay okay.
அப்புறம் டிக்கெட் வந்து நம்ம தான் பார்த்துக்கணும்.
நம்ம தான் பார்க்கணும்.
இந்தியாவுக்கு போயிட்டு வர்றது அக்கமடேஷன் கொடுத்துருவாங்க. அப்புறம் ஃபுட்டுக்கு ரெகுலராக எல்லா கம்பெனிஸ் கொடுக்குற மாதிரி ஃபுட்டுக்கான ஃபார்ட்டி லேஸ் கொடுப்பாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ? ஃபார்ட்டிலே கொடுக்குறாங்க.
ஃபார்ட்டி லே கொடுப்பாங்க.
Okay, super super.
ப்ளஸ் அக்கமடேஷன் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ தான்.
Work nature எப்படி இருக்கும்? ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குமா இல்லை ஓகேவா?
work நேச்சர் பொதுவாக யூரோப் ரொமேனியாவில் எடுத்துக்கிட்டாவே work நேச்சர் வந்து எங்கேயுமே அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்காது.
இருக்காது.
நமக்கு தெரிஞ்சதான் யூரோப்பியன் அவங்க ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க.
கரெக்ட், தெரிஞ்ச விஷயம் தான். ஆமாம்.
இங்கேயும் ஓகே தான். இங்கே வந்து பொதுவாக ஆர்டர்ஸ் வந்து ரெகுலராக வரும். பட் ஆனால் நம்ம வந்து டிராயிங் போடுறது ஈஸி.
Okay
அது ப்ரொடக்ஷனில் முடிஞ்சு வெளியில் வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும்.
okay
assemble பண்ணி அதை வந்து பெயிண்டிங் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு அங்கே போயிட்டு மவுண்டிங் பண்ணுற வரைக்கும் நமக்கு வந்து அந்த டிராயிங்ஸில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
okay okay
ஆக்சுவலாக கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கும்.
ம்
அதாவது எக்ஸ்டீரியர் முடிச்சிருப்பாங்க, இன்டீரியர் டைமென்ஷன் எடுத்துட்டு இவங்க இங்கே வந்துருவாங்க.
ஓகே
ஸோ இப்போ அவங்க வீடு கட்டுறவங்க ஓனர் வந்து ஏதாவது மாடிஃபை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஏதாவது சின்ன சேஞ்ச் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
அப்புறம் கூப்பிட்டு வந்து இந்த சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதுக்கு அடாப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க.
அதுக்கேற்ற மாதிரி design பண்ணுங்க.
ஸோ நம்ம ஆர்கிடெக்ட் டிராயிங் மாற்றுவா மாற்றுவாங்க, நம்மளும் டிராயிங் சேஞ்ச் பண்ணுவோம், ப்ரொடக்ஷன் அதுக்கு ஏற்றபடி மாறும். ஸோ இந்த இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணுறது, design பண்ணுறது, இந்த மாதிரி டிராயிங்ஸ் போடுறது தான் work.
ஓகே. உங்களுக்கு ஆல்ரெடி டிசைனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லை இங்கே வந்துட்ட பிறகு அவங்க ட்ரைனிங் கொடுத்தாங்க?
எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னு டிசைனில் எதுவும் இல்லை, நான் work பண்ணதில்லை.
ம் ஆனால் இங்கே வந்துட்ட பிறகு அவங்களே நம்மளுக்கு ட்ரைனிங் பண்ணி டெவலப் பண்ணியிருந்தாங்க.
ம் ஆமாம், இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம பொதுவாக நமக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சதுனால ஆட்டோ கேட் தெரியும், கேட்டையா அந்த சாஃப்ட்வேர்ஸ் வந்து பேசிக்காக ஆப்ரேட் பண்ண தெரியும், ம் பேசிக்காக தெரியும்.
தெரியும். ம் சாஃப்ட்வேர் பேசிக் தெரிஞ்சால் ஓகே. ம்
ஸோ இங்கே வந்துட்டு நம்ம அவங்க கொடுக்க டிராயிங்ஸ் கிட்டத்தட்ட ஆர்கிடெக்ட் இருந்து ஓரளவுக்கு கிளியராகவே வந்துடும்.
ஓகே ஓகே.
நம்ம அதை அப்படி ஆட்டோ கேரில் திருப்பி கொஞ்சம் அக்யூரேட்டாக போடணும், அவ்வளோதான்.
ஓ ஓகே Okay super. இப்போது அந்த இடத்துல எவ்வளோ சேலரி, ஓட்டிலாம் கிடைக்குமா இல்லை ஓட்டிலாம் கிடையாது? இப்போ ஷிஃப்ட்டு பற்றி சொல்லுங்கள்.
இல்லை,
எத்தனை ஷிஃப்ட்டு, ஓடி?
ஷிஃப்ட்டு வந்து ஒரே ஷிஃப்ட்டு தான், டே ஷிஃப்ட் மட்டும்தான்.
ஒரே ஷிஃப்ட். எத்தனை hours?
Eight hours eight hours work.
Eight hours. காலைல ஒம்பது மணிக்கு போயிட்டு சாயந்தரம் அஞ்சு மணி.
இல்லை இல்லை, இங்கே சிபியில் வந்து six thirty to three o'clock.
Six thirty to three o'clock. Okay okay.
Morning six thirty start ஆகும், த்ரீ ஓ கிளாக் முடிஞ்சிடும்.
Three o'clock முடியும்.
ஹாஃப் அன் ஹவர் இடையில பிரேக்கு. ஓவர் டைம் வந்து ப்ரொடக்ஷன் ஒர்க்கர்ஸ் மட்டும்தான் இருக்குது.
ப்ரொடக்ஷன் டிசைனிங்லாம்
மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு, டிசைனில் இருக்கிறவங்களுக்கு ஓவர் டைம்ன்றதே கிடையாது. அவ்வளோ, வேற எதுவும் ஆ சேலரி ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, அது ஓகே.
சேலரி ஓகேவா? ஃப்ளெக்சிபிளாக இருக்கா?
பொதுவாக இங்கே நம்ம ஓரளவுக்கு design இன்ஜினியர் அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் பண்ணோம்னா அரௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் ரான் வரைக்கும் நமக்கு கிடைக்க சான்சஸ் இருக்குது, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து.
மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு five thousand RON வருது. Super super.
அதாவது minimum four thousand to five thousand RON கிடைக்கும், நெட் சேலரி கிடைக்கும்.
Minimum five thousand RON net சேலரியாகவே. Okay super.
அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது, அதை ஜாப்போட இம்பார்ட்டன்ஸ் பேஸ் பண்ணி மாறும் அது.
வாய்ப்பு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து design ஃபீல்டில் இப்போ யாராவது வராங்க, இல்லை ரொம்ப நேக்கம் work தேடி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சஜஷன் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
பொதுவாக ரொம்ப பேர் வராங்க இப்போ ரொமேனியாவுக்கு வந்து.
ஆமாம்,
உங்களுக்கே தெரியும், இப்போ ஏஜென்சி மூலம் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வர்றவங்க வந்து மேக்ஸிமம் ப்ரொடக்ஷன் ஒர்க்கராக வராங்க. சம் கொஞ்சம் பேர் வராங்க design, ஐடி ஐடிலாம் இங்கே நல்ல சேலரி, அந்த பொசிஷனுக்கும் வராங்க. டேரெக்டாக இங்கே கிடைக்கிறது கொஞ்சம் எடுக்கிறதுக்கு இவங்க யோசிப்பாங்க ரொமேனியா. ஆமாம், யூரோப்பில் பொதுவாக வந்து ஏன்னா அந்த ப்ராசஸிங் வந்து அதிகம்.
டேரெக்டாக எடுக்கிறதுக்கு. ஓகே ஓகே
இப்போ இந்தியாவில் ஒருத்தவங்க ஹையர் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து லாயர் வைக்கணும், அப்புறம் அவங்களுக்கு விசா டாக்குமெண்ட்ஸு ப்ரிப்பேர் பண்ணணும்.
புரியுது. விசா டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் work permit.
அவங்க ஆக்சுவலாக இங்கே பெர்மிஷன், கவர்மெண்ட் பெர்மிஷன் வாங்கணும். அதுவே அவங்களுக்கு ஒரு six to eight months process.
Okay okay.
So அந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ப்ளாயி இங்கே வந்து சேர்றதுக்கு அவங்களுக்கு ஒன் இயர் ஆயிரும், மினிமம் ஒன் இயர் ஆயிரும்.
ஏன்னா வேணா எப்படியா இருந்தாலும் யார் இருந்தாலும் கன்சல்டேஷன் மூலியமாக தான் வர மாதிரி இருக்கும் இல்லையா?
இல்லை, வருவாங்க. தேவை வந்து டைரெக்டாக ஹையர் பண்ணுறவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒன் இயர்க்கு அப்புறம் எம்ப்ளாயிங்க வந்தால் போதும் அப்படின்னு கொஞ்சம் லாங் டர்மாக பிளான் பண்ணி ஹையர் பண்ணாங்கன்னா வருவாங்க.
ம் இந்த
அந்த மாதிரி எடுக்கிறாங்க. பட் எடுக்கலைன்னு சொல்ல முடியாது, எடுக்கிறாங்க கண்டினியூஸாக. அது சொல்ல கம்பெனிஸ் பொறுத்து, அது கம்பெனிஸ் பொறுத்து.
பொறுத்து இருக்கு எடுக்கிறதோ எடுக்காது.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி.
ம் ஓகே
ரொம்ப கேட்டதுக்கு நல்ல சூப்பரான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்க.
ஓகே ஓகே ப்ரோ.
சரி, ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த இவங்க வந்து ஃபர்னிச்சரில் design work பார்க்குறாங்க. இப்போ நார்மலாக சிஎன்சிலையும் design work இருக்கும். ஆட்டோகேட், ப்ரோஇ, கேட்டகா, மாஸ்டர் கேம், சிஎன்சி ஒர்க்குன்னு யூஸ் பண்ணுறீங்களா?
ஆக்சுவலாக நாங்கள் சிஎன்சி ஒர்க்கை தான் யூஸ் பண்ணுறோம். டிராயிங்ஸ் போட்டுட்டு அந்த டிராயிங்க்கு சிஎன்சி ப்ரோக்ராம் போட்டு சிஎன்சி தான் கட்டிங்கு, ஹோலிங்.
ஓ, வுட்டே வந்து சிஎன்சி இதுலேயே கட் பண்ணி எடுக்கிறீங்களா?
ஆமாம், சிஎன்சி மிஷின் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
ஓ, ஓகே ஓகே
சிஎன்சி மிஷின் use பண்ணுறோம், மேனுவல் மிஷின்ஸும் எங்கிட்ட இருக்குது.
ஓகே சரி, ஓகே.
ம்
உங்களுக்கு ஃபுல்லாகவே இங்கே design work எப்படி இருக்குது, அதோட work நேச்சர் என்னன்றது உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you very much. Bye.
Bye.